திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம். காப்பு, அற்புத திருவந்தாதி காப்பு. அற்புத வந்தாதி உரையாற்றோர்க்கு தன்னுடைய விற்பத்திரத்தோன்ற விளம்பினால் உற்ற இரட்டை மணிமாலை கேட்குமுனையும் திரட்ட அருணாசலம் செம்மல்.
திருச்சிற்றம்பலம். இன்றைக்கு நாங்கள் அற்புத திருவந்தாதியில 41வது பாடல் படிக்க போறோம் கரைக்கிழமையாட்ட. அதுல இன்றைக்கு ஒருபால் உலகளந்த மாலவனாம் மற்றை ஒருபால் உமையவளாம் என்றால் இருபாலன் நின்னுருவமாக நிறந்தெரிய மாட்டோமால் நின்னுருவே மின்னுருவே நேர்ந்து. இறைவனே, உன்னுடைய ஒரு பாகத்தில் இருப்பவன் உலகத்தை தன் திருவடியால் அளந்த திருமாலா, மற்றொரு பாகத்தில் இருப்பவள் உமையவளா. இவ்வாறு சொன்னால் அடியேங்கள் இரண்டு பக்கத்தில் நின் திருவுருவமாக இதுதான் நிறம் என்று தெரிந்து கொள்ளும் ஆற்றல் இல்லையா. இன்னும் அணுகி பார்த்து நின் உருவமோ அல்லது மின்னலை போன்ற உமையவளின் உருவமோ என்று அறிய மாட்டோம். இனி இந்த பதவுரை இதுல ஒருபால் உலகளந்த மாலவனாம், ஒரு பக்கத்தில் பூமியை அளந்து விட்டுணுமூர்த்தியாம், மற்றையொருபால் உமையவளாம் என்றால் வேறொரு பக்கத்தில் உமாதேவியார் என்று சொல்லுவோமானால் இருபாலும் இரண்டு பக்கத்திலும் நின்னுருவமாக நிறந்தெறிய மாட்டோம். உன்னுடைய வடிவம் இன்னதென்று தெரிந்து கொள்ள முடியவில்லை. ஆகையால் நின்னுரு உன் வடிவம், நின்னுரு உன் வடிவம், மின்னுருவே மின்னலை போன்ற, அதாவது ஒளியை உடையதோ, நேர்ந்து உற்று நோக்கி பார்க்கும் இடத்து. கருத்துரை பார்வதியும் விட்டுணுவும் இருமருங்கும் மறைத்து கொண்டிருப்பதால் கடவுளே உன்னுடைய வடிவம் இன்னதென்று தெரியவில்லை. மின்னலை போன்றதோ அறியோம். ஓகாரம் மின்னியது, மிஸ் அசை பின்னியது, வினா ஆள் அசை. அடுத்த 42வது பாட்டு பிள்ளையண்டி.
ஓ. நேர்ந்தளவங்கொள்ள சிறுகீற்றோ நீ அதனை ஈர்ந்தாலே ஈர்ந்தளவே கொண்டிசைய வைத்தாயோ பேர்ந்து வளங்குழல் குளவித்தாய் வளர மாட்டாதோ என்னோ இளங்குளவி திங்கள் இது. குரல் வணக்கம் மேல்.
நேர்ந்து அரவங்கொள்ள சிறுகிற்றோ. பொருந்திய சர்ப்பமானது இப்படி பிடித்ததினால் மெலிந்திருக்கின்றதோ? நீ அதனை ஈர்ந்து அளவே கொண்டு இசைய வைத்தாயோ? கடவுளே, நீர் அதனை பிளந்து உமக்கு வேண்டியதை கொண்டு பொருத்தமாக வைத்து கொண்டீரோ? பேர்ந்து திரும்பவும் வளங்குழலித்தாய் வளர மாட்டாதோ? வனப்பம் பொருந்திய சந்திரனை பெற்ற தாய் வளர்க்காதோ என்னோ? இது என்ன ஆச்சரியம்! இளங்குழலி திங்கள் இது. இளமையாகிய சந்திரன் இப்படி மெலிந்து இருக்கின்றான். சிவபெருமானே, உமது சடையில் இருக்கின்ற சந்திரன் இப்படி மெலிந்திருப்பதற்கு காரணம் தெரியவில்லை.
<laughs>
நீரே அருளி செய்ய வேண்டும். என்னோ என்பது அதிசயம் இரக்கச் சொல் என்று சொல்லியிருக்கு.
வள
அதனால அந்த பாம்பு இருக்கிறதால சந்திரன் வளர இல்லைன்னு கேட்கிறான்.
ம் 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 இதை வாசிங்க, என்ன காரணம் கீழே தெளிவுரிய வாசி.
இளம்பு கீட்டு புறையா அங்க இருக்கண்டு.
ம். எம்பெருமானே,
எம்பெருமானே, இளைய குழந்தை போன்ற சந்திரனாகியது இது. நீ அணிந்திருக்கும் பாம்பு பற்றி கொள்ள நைந்து சிறியதாயிற்றோ? நீயே அதை அறிந்து உனக்கு வேண்டும் அளவில் கொண்டு உன் திருவடியில் பொருந்தும்படி வைத்தாயோ?
ம்.
இளமை உடையதாய் இதன் வளப்பம் மறுபடியும் வளராதோ வளராதோ என்ன காரணம்?
ம்.
அண்டா இந்த பாம்பை பார்த்து சந்திரன் அவன் அந்த புறையா இருக்கிற இறைவன் தலையில புறையா தானே சந்திரன் இருக்கு.
ம்.
அதை பார்த்த உடனே அவனுக்குறான் இந்த பாம்புக்கு பயந்துதான் அது வளராம அப்படி புறையா இருக்கும்னு யோசிக்கிறான்.
ம். ம். ம்.
அதை நீ அறந்து உனக்கு அளவாக நீ உன் திருமுடியிலே பொருந்தும்படி வைத்தாயோ?
ம்.
இளமை உடையதாய் இந்த இளவம் இப்படி நெடுகம் இருக்க போதோ இந்த சந்திரன் வளராதோ என்ன காரணம் என்று கேட்கிறான்.
ம். ம். ராணியக்கா 43.
திங்கள் இது சூடி சில் பலிக்கு என்று ஊர்திரியேல் எங்கள் பெருமானே என்றிறந்து பொங்கி ஒளி வானோர் விளக்காரேல் யாம் விளக்க வல்லமே தானே அறிவான் தனக்கு. இந்த சந்திரனை தலையில் அணிந்து கொண்டு சிறிது பிச்சைக்காக ஊர்தோறும் திரியாதே எம்பெருமானே கெஞ்சி கேட்டுக்கொண்டு மிக்க ஒளியுடைய தேவர்கள் சிவபெருமான் பிச்சை எடுப்பதை விலக்காமல் இருப்பாரானால் ஒன்றுக்கும் பற்றாதாயாம் விளக்கம் வன்மை உடையமோ என தனக்கு உரியதை தானே அறிவான் எம்பெருமான்.
ம். ம். திங்கள் இது
திங்கள் இது குடி பாட்டும் வாசிக்கிறதோ இல்லை
இல்ல இல்ல தில்படிக்கு ஏற்ப என்று ஊதியேல்.
திங்கள் இது குடி சில் பலிக்கு என்று ஊர் திரியேல். சந்திரனாகிய இதை சிரசில் தரித்து கொண்டு அற்பமாகிய பிச்சைக்கு என்று ஊரில் அலையாதே எங்கள் பெருமானே என்று இறந்தும் எங்களுடைய தலைவனே என்று பன்முறை வேண்டியும் பொங்கு ஒளியானோர் விளக்காரேல் யாம் விளக்க வல்லமே.
ம். ம்.
ஒளிய வானோர், ஒளிய வானோர்.
அதிக ஒளியவானோர் விளக்காரேல் யாம் விளக்க வல்லமே.
ம். ம்.
அதிகரித்த ஒளியுடைய தேவர்களும் விளக்காமல் இருப்பார்களே ஆனால் நாங்கள் விளக்க எவ்வளவு வல்லமை உடையமோ. தானே அறிவான் தன்னைத்தானே அறிகின்ற பெருமையுடைய சிவபெருமானுக்கு. சிவபெருமானுக்கு தெரியுமா?
ம்.
முதல் வளை தேவர்களும் பிச்சை எடாதீர் என்று தடுக்காமல் இருப்பார்களேயானால் நாங்கள் தடுக்க வல்லமை உடையவர்களோ? இறந்தும் என்பது இறந்துணை கடைக்குறை, வல்லமை என்பது எழுதாம். அதாவது தேவர்கள் சொல்லாட்டிக்கு எங்களால சொல்லிடுமோ என்று சொல்றார்.
காரம். ம். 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 நளினாக்கா தனக்கே அடியனாய்.
தனக்கே அடியனாய் தன்னடைந்து வாழும் எனக்கே அருளாவா என்று என் கொல் மனக்கினிய சீராளன் கங்கை மணவாளன் செம்மேனி பேராளன் வானோர் பிரான். மனக்கு இனிய மனசுக்கு இனிமையாகிய சீராளன் ஒருபோதும் நீங்காத சிறப்பை உடையவனும் கங்கை மணவாளன் கங்காதேவியினுடைய நாயகனும் செம்மேனி பேராளன் சிவந்த மேனி என்கின்ற பெயரை உடையவனும் வானோர் பிரான் தேவர்களுக்கு தலைவனும் ஆகிய தனக்கே சிவபெருமானுக்கே அடியவனாய் அடியார்களாய் தன்னடைந்து வாழும் கடவுளாகிய தன்னியே சரணமென்று வாழுகின்ற எனக்கே அருளாவாறு என் அடியவளாகிய எனக்கு கிருபை செய்யாத காரணம் என்ன? தேவாதி தேவனே, உனக்கே அடிமைப்பட்டு வாழுகின்ற எனக்கு அருள் செய்யாத காரணம் தெரியவில்லை. சொல், அதை சொல். தனக்கே என்பதில் ஏகாரம் தேற்றம், எனக்கே என்பதில் ஏகாரம் பிரிநிலை. மற்றது
ம். மன
மனதுக்கு இனியனவாக உள்ள கல்யாண குணங்களை உடையவனும் கங்காதேவியின் மணவாளனும் செம்மையான திருமேனியை உடைய பெரியவனும் தேவர்களுக்கெல்லாம் உபகாரியுமாக இருக்கின்ற சிவபெருமான் வேறு யாரையும் அணுகாமல் தனக்கே அடிமைப்பட்டேனாய் தன்னை அடர்ந்து வாழும் அடியேனுக்கே அருளால் இருக்கும் இயல்பு ஏன்? அதற்கு என்ன காரணம்?
அருளாமல்.
அருளாமல் இருக்கும் இயல்பு ஏன்? அதற்கு என்ன காரணம் என்று கேட்கிறார்.
ம். தனா.
எங்கே இருக்கின்றார்?
நான் கொஞ்சம் பொறுத்து வாரேனா?
ம்.
எங்கே இருக்கின்றான்? பிரானவனை நோக்கும் பெருநெறியே பேணி பிரானவன் தன் பேரருளே வேண்டி பிரானவனை எங்குற்றான் என்பீர்கள் என்போல்வார் சிந்தையினும் இங்குற்றான் காண்பார்க்கினிது. பரம உபகாரமாகிய ஆண்டவனை நோக்கி ஒழுகும் பெருநெறியைக் கடைப்பிடித்து பிரானாகிய அவனுடைய பேரருளைப் பெறுவதை லட்சியமாக அதனை விரும்பி அந்த பிரான் எங்கே இருக்கின்றான் என்று கேட்கிறீர்கள். அவன் இங்கே என் போல்வார் உள்ளத்திலும் இருக்கின்றான். ஆர்வத்தோடு உள்ளே காண்போர்க்கு அவனுடைய காட்சி எளிதாக அமையும். பிரானவனை நோக்கும் பெருநெறியே பேணி என்றால் இறைவனை பார்க்கின்ற பெரிய வழியை கருதி பிரான் அவன் என் பொருளே வேண்டி என்றால் கடவுளுடைய பெரிய திருவருளை விரும்பி பிரானவனை எங்குற்றான் என்பீர்கள். சிவபெருமான் எங்கே இருக்கின்றான் என்று சொல்லுவீர்கள். என்போல்வார் சிந்தையினும் சதா தியானம் செய்கின்ற என்னை போன்ற அடியார்களுடைய மனத்தினும் இங்குற்றான் காண்பார்க்கு எளிது என்றார். இங்கேயும் இருக்கின்றான் பார்க்கின்றவர்க்கு எளிதாய். எளிதாக. உலகத்தவர்களே கடவுள் எங்கே இருக்கின்றான் என்று கேட்பீர்களானால் தியானம் செய்கின்றவர்கள் உள்ளத்திலேயே சகல இடங்களிலேயும் இருக்கின்றார். சிந்தையினும் உம்மை முற்றுமை பேரருளே என்பதில் ஏகாரம் தேற்றம். சிந்தையினும் இருக்கின்றான் என்பதற்கு திருக்கோவையார் 20வது பாடலில் சிறைவான் புனற்றில்லை சிற்றம்பலமென் சிந்தை உள்ளும் உறைவான் என்கிறார் மாணிக்க வாசகர்.
46வது பாடல். எளியதிதுவன்றே ஏழைகாள் யாதும் அழியீர் அறிவிலீராவா வெளி கொள்ளுமிட எந்தையராய் பூண்டுழலுமம்மானை உள் நினைந்த சிந்தையராய் வாழும் திறம் ஒளிகொள் மிடற்று எந்த, அதாவது நீல ரத்தினம் போன்ற ஒளியை கொண்ட கண்டத்தையுடைய மது தந்தையும் ஆறா பூண்டுழலும் அம்மானை சர்ப்பாபரணத்தை தரித்து திரிகின்ற மது தலைவனை உள்ளிணைந்து சிந்தையராய் வாழும் திறம், இதயத்தினுள்ளே தியானிக்கின்ற மனத்தை உடையவராய் வாழுகின்ற தன்மை. எளியது இது அன்று, எளிமையான காரியம் இது அல்ல. ஏழைகால் அறிவில்லாதவர்களே, யாதும் அழியீர், யாசிக்கின்றவர்களுக்கு ஒன்றையும் கொடுக்க மாட்டீர்கள். அறிவிலீர் ஆவா, நல்லறிவு இல்லாதவர்களே, இது என்ன ஆச்சரியம். நிற்காமிய புண்ணியத்தால் கடவுளை அறியலாமே தவிர வேற விதத்திலும் அறிய முடியாது. இதுல நிற்காமிய காமிய புண்ணியம் என்று ரெண்டு இருக்குது. இந்த நிற்காமிய புண்ணியத்தால தான் கடவுளை, காமியத்தால அறிய முடியாது. வேள்விகள் ஜாகங்கள் செய்கிறதால அறிய முடியாது. நிற்காமியம் என்றா இந்த தவம் அதுகளால தான் கடவுளை அறியலாம். இப்ப அருட்செல்வம் பெறாத வறியவர்களே, சிறிதும் பிறருக்கு கொடுக்காதவர்களே, அறிவில்லாதவர்களே, அந்தோ மணியின் ஒளியை கொண்ட திருக்கழுத்தை உடைய எந்தையும் அராவை அணிகலனாக பூண்ட அன்பர்களை தேடித் திரியும் எம்மானுமாகிய பரமேஸ்வரனை அந்தரங்கத்தில் நினைக்கும் உள்ளமுடையவர்களாக வாழும் திறமையாகிய இது எளிது அல்லவா? நன்றி.
இறைவனை அடைந்திரு திறத்தான் மட நெஞ்சே சென்றடைவதல்லால் புறத்தானும் ஆதியோ பேதாய் நிறத்த இருவடிக்கண் ஏழைக்கு ஒரு பாகமீந்தான் திருவடிக்கண் சேரும் திரு. இயல்பாகவே மடமே உடைய நெஞ்சே, சொன்னாலும் புரிந்து கொள்ளாத பேதமே உடைய மனமே, நல்ல வண்ணமுடைய இரண்டு மாவடுவின் புலப்பை போன்ற திருவுகளை உடைய பெண்ணாகிய அம்பிகைக்கு தன் ஒரு பாகமாகிய இடப்பாகத்தை வழங்கினவனாகிய இறைவனுடைய திருவடியைச் சேர்ந்து இன்புறும் வளவாழ்வு அதற்குரிய தகுதியோடு அதனை பெற வேண்டும் என்ற ஏக்கத்தோடும் எல்லாவற்றையும் விட்டொழித்து அதனையே நாடிச் சென்று அடைவதல்லால் இந்த இடத்தில் இருந்தபடியே பெறுவதற்கு நீ தகுதியுடைய ஆவாயோ.
ம்.
அவரை வணங்கித்தான் பெற முடியும். இருந்த இடத்துல உனக்கு வராது.
ம்.
அப்படியான மாதொருவாகத்தான் அவனுடைய அந்த சிவபெருமானை வணங்கி நீ வர வேண்டியதை கேட்டு பெறுகின்றார்.
ம். ம். வாசியுங்க. பேதாய் மடமஞ்சே.
பேதாய் மடநெஞ்சே, மிகுந்த அறியாமை உடைய மனமே, நிறைந்த இருவடிக்கண் ஏழைக்கு கருமை நிறம் பொருந்திய இரண்டு மாவடுவின் புலப்பை ஒத்த கண்களை உடைய கண்களை உடைய மாதவியாருக்கு ஒரு பாகம் ஈந்தான். ஒரு பக்கத்தை கொடுத்தருளியனுடைய திருவடிகள் சேரும் திருவடியிடத்தை சேருகின்ற செல்வமானது திறத்தால் சென்றடைவது சரிய கிரிய யோக பழக்கம் முதிர்ச்சியால் அடைவது அல்ல. ஆனால் அல்லாமல் புறத்தானும் ஆதி வருகின்ற தன்மையானது அதிசயமாக இருக்கிறது.
ம்.
மனமே அபியாசத்தாலே கடவுளை அறியலாமே தவிர வேறு வகையால் அறிவது அரிது.
ம்.
ஓங்காரம் அதுல விடுவோம் வடிவினை.
ம்.
அதனால நாங்கள் கஷ்டப்பட்டு தான் அவரை அடைய வேணும். சும்மா இருக்க இயலாது.
ம்.
மாதொரு பாகத்தானுக்கு இடப்பாகத்தை கொடுத்த இறைவனை அடைய வேணும் என்றால் நாங்கள் பயிற்சிகளை செய்து வழிபாடுகள் மூலம் இந்த கிரியைகள் ஞானங்களால வழிபட்டு தான் அவரை அடைய முடியும் என்று சொல்றார்.
ம். ம். சரி.
முயற்சி எடுக்க
ம். ராணி திருமாறு.
திருமார்பில் எனச் செழுமருப்பைப் பார்க்கும் பெருமான் பிறைக் கொழுந்தை நோக்கும் ஒரு நாள் இது மதி என்றாக இன்றளவும் தேராதது மதியொன்றில்லா வரா. சிவபெருமான் அடா என்றால் சிவபெருமான் மார்பில் இருக்கிற பாம்பானது திருமார்பில் எனச் செழு மறுப்பை பார்க்கும்.
இல்லாத
அம்மார்பில் இருக்கிற பன்றியினது தந்தத்தை பார்க்குமா. பெருமான் பிறை கொழுந்தை நோக்கும். கடவுள் சிரசில் அணிந்திருக்கிற சந்திரனையும் பார்க்கும். ஒரு நாள் ஒரு காலத்தில் இது மதி என்று, இது சந்திரன் என்றும் இது பன்றியின் கொம்பென்றும் வேற்றுமை உணராது ஒன்றாக ஒரு தன்மையாக இயன்ற இன்றளவும் தேராது இவற்றையும் தெரிய மாட்டாத மதி ஒன்று இல்லா அது புத்தி இல்லாத அப்பாம்பு. சிவபெருமான் அணிந்திருக்கிற சந்திரனையும் பன்றியின் தந்தத்தையும் வேற்றுமை உணராது அவர் அணிந்த பாம்பானது மயக்கும்.
ம்.
அது என்பது சுட்டு பொருளில் வந்தது.
ம்.
என்னன்னா
ஜனாபடி. ம். சொல்லுங்க.
பாம்பு வந்து அந்த பன்றியோ இல்லாட்டிக்கு சந்திரனோ என்று தெரியாமல் பாம்பு வந்து மயங்கி நிற்கிறதோ அது விலங்கு யார் பார்க்கிறான் அது தெரியலையா என்னன்ட்டு என்ன
ம். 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 ம்.
சந்திரன் கொம்போ இல்லாட்டி பன்றியின்
சுட்டு பொருள். ம்.
அந்த பாம்பு மயங்குதான்.
கொம்போ
பாம்பு அவர் அணிந்திருக்கிற பாம்பு மயக்கம் கொள்ளுதான்.
அதான்
இது இது புலிப்பல்லன்னு தெரியாம உண்டா பாக்குதான்.
பாம்பே மயங்க அதைத்தான் நீங்க சொன்னா சரி. ம்.
சந்திரனோ இல்லாட்டிக்கு
நீங்க சொன்னா சரி ராணி அக்கா. தனாபடி.
அராவி வளைத்தனைய அங்குளவித் திங்கள் விராவு கதிர்விரிய ஓடி விராவுதலாற் பொன்னோடு வெள்ளி புரிபுரிந்தாற் போலவே தன்னோடே ஒப்பான் சடை. அராவி வளைத்தனைய அங்குளவி திங்களன்றா அரத்தினால் ராவி வளைத்ததைப் போன்ற அழகும் இளமையும் பொருந்திய சந்திரனிடத்தில் விராவு கதிர் விடிய ஓடியன பொருந்திய கிரணங்கள் விரிந்தோடி விராவுதலால் சடையைச் சஞ்சரித்தலால் பொன்னோடு வெள்ளி புரிபுரிந்தால் போல் பொன்னிடத்து வெள்ளி கம்பியைச் சுற்றியதை ஒத்து விளங்கும் தன்னோடே ஒப்பான் சடை.
ம்.
அந்த தனக்குத்தானே சமத்துவமாகிய சிவபெருமானுடைய சடையானது சந்திரனுடைய கிரகமானது சடையில் வீசுதலால் பொன்னிடத்து வெள்ளி கம்பியைச் சுற்றியதை ஒத்து விளங்கும் போலவே என்பதில் ஆ ஏ இரண்டும் அசைகள்.
ம். <laughs> ஆஹா. சைகள். ம். சடை மேல கொன்றை தருகனிகள் போந்து புடைமேவி தாழ்ந்தன. அங்க மற்றது படிக்கல நீரன்.
வாசிச்சுட்டு
இதோ இங்கால படிக்கல.
இல்ல.
ஆராய்ந்து பார்க்கும்.
ஆராய்ந்து பார்க்கும் அறிவு சிறிதும் இல்லாது, அதாவது சிவபெருமான் அணிந்திருக்கும் பாம்பு இறைவன் அழகிய மார்பில் உள்ள, அதாவது இதுதான் சந்திரனோ என்று பன்றியின் வளைவான கொம்பை முதலில் பார்க்கும், பிறகு இறைவன் முடிமேல் அணிந்துள்ள இளம்பிறையை பார்க்கும். இந்த நாள் வரை ஏதேனும் ஒரு நாளில் இதுதான் சந்திரன் என்று முடிவாக தெரியாது, அதாவது தெரியாதது.
இதை வாசிச்சிருக்கணும் நினைக்கிறேன். இதுதான் நீர் ரத்தால் வெள்ளித்தகட்டேராவி. ம்.
அறத்தால் வெள்ளித்தகட்டை அராவி வளைத்தாற் போன்ற தோற்றத்தையுடைய அழகிய இளம்பிறையிலிருந்து வெளியே தோன்றுகின்ற கதிர்கள் விரிவாக ஓடி இடையிடையே விராவுவதால் தனக்குத்தானே ஒப்பாகிய இறைவனுடைய சடைகள் பொன்னான புரிகளோடு வெள்ளி புரிகள் கலந்து அமைந்தாற் போலுள்ளன அல்லவா?
ம்.
அதான் நான்.
அந்த பாம்புக்கு
உம்.
என்ன இந்த சந்திரன் ஒளி பட்டு அவற்றை காரைக்கால் அம்மையார் சொல்றா, இந்த அந்த சந்திரன் ஒளிபட்டு தலை மின்னுதோ சடை மின்னுதோ இயற்கையே மின்னுதோ என்று சொல்லி அந்த பொன் ஒளியா இருக்குதாம், இந்த பொன் மாதிரி இருக்குதாம் அவற்றை தலை சடை. சடை மேல் அக்கொன்றை தருகணிகள் போந்து பிடமேவி தாழ்ந்தனவே போலும் முடிமேல் வலப்பால் அக்கோலமதி வைத்தான் தன் பங்கின் குலப்பாவை நீலக்குழல். தன்னுடைய திருமுடியின் மேல் வலப்பக்கத்தில் அந்த அழகிய பிறையை வைத்த சிவபெருமானுடைய ஒரு பாதியில் எழுந்தருளியிருக்கும் உயர்வுள்ள பெண்ணாகிய உமாதேவியாரின் கருங்கூந்தல் கற்றைகள் இறைவன் சடையின் மேல் குடியிருக்கும் அந்த கொன்றை மலர்கள் முதிர்ந்து உண்டாக்கிய கனிகள் உருவாகி வந்து பக்கத்தில் சார்ந்து கீழே தொங்குவன போல தோன்றும். கொன்றை கனிகள் கரியனவாய் நின்று தொங்குபவை உமாதேவியின் குழல் சடை. என்ன மாதிரி அந்த அவன் இதுல இது தொங்குற மாதிரி இருக்கான்.
அவற்ற சடையே மூவந்த சடையேன்னு சொல்றேன்.
முடிமேல் வெலப்பால கோலமதி வைத்தான். சிவபெருமானுடைய சிரசில் வைத்து பக்கத்தில் அந்த அழகிய சந்திரனை வைத்தவன் தன் பங்கின் தனது இடப்பாகத்தில் வைத்த குளப்பாவை வைத்த பாகத்தில் வைத்த குளப்பாவை நீல குழல். பார்வதி தேவியுடைய நீல நிறம் பொருந்திய கூந்தலானது சடை மேல் அக்கொன்றை தருகணி. சடையில் இருக்கின்ற அக்கொன்றை புஷ்பத்தில் உண்டாகின்ற பழங்கள் போந்து அவன்ற சடைகள்ல இருக்கிற அந்த கொன்ற பூவில இருக்கிற பழங்கள் மாதிரி இருக்குதாம் அவன் கூந்தல்ல தொங்குறது. அப்ப
இல்ல பிள்ளை, பழங்கள்ல பழுத்து வந்த காய் மாதிரி.
காய் மாதிரி. அது என்ன பழங்கள்ல பழுத்து பிறகு காய் வருது?
காய் மாதிரி. அந்த அவற்ற சடையில இருந்த பூக்கள் பழுத்து காய், அதுல பூ காயாகி பழமாகி அதுல காய் வந்து சடையில வேற இல்லை, கருத்த கருத்த காய அந்த காயல் மாதிரி தெரியுதா உமாதேவியாருடைய விதையில இருந்து காய் வந்திருக்கான்.
சிவ வித விதிய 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 விதிய. அப்ப விதியா என்று சொல்லுங்க, பிறகு பழம் வராது காரத்தும் வித வித பழங்கள்
காய் பூ காய் பழம் விதை.
போந்து வந்து புடைமேவி தாழ்ந்தனவே போலும். சிவபெருமானுடைய முதுகின் பக்கத்தில் பொருந்தி தாழ்ந்திருக்கின்றதை ஒத்து விளங்கும். உமாதேவியினுடைய கூந்தல் தொங்குகின்றதானது சிவபெருமானின் சிரசில் இருக்கிற கொன்றைப்பூ தருகின்ற பழங்கள் தொங்குவதை ஒத்து விளங்கும். பழங்கள் என்றுதான் சொல்லினோம். அப்ப போலும் என்பதை முற்றுமை மகரமை விரித்தல் விகாரம். நாளைக்கு ஓம் நமச்சிவாய். நாளை படிப்போம் மிச்சத்தை. கணக்க படிச்சா விளங்காதான்.